natrinai padal. நெய்தல் பிரிவாற்றா அன்றிற் கூவல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை பிரிவு உணர்த்தப்பட்ட தோழி தலைவற்கு உரைத்தது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். ஒன்று இல் காலை அன்றில் போலப் புலம்பு கொண்டு உறையும் புன்கண் வாழ்க்கை யானும் ஆற்றேன் அதுதானும் வந்தன்று நீங்கல் வாழியர் ஐ ஈங்கை. முகைவி அதிரல் மொட்டு மணல் எக்கர் நவ்வி நோன் குளம்பு அழுந்தென வெள்ளி உருக்குரு கொள்கலம் கடுப்பு விருபுறத் தெண்ணீர் குமிழி இழிதரும் தண்ணீர் ததை நின்ற பொழுதே. ஒன்று பிரிந்த காலத்து மற்றோர் அன்றிற் பறவை ஆற்றாதிறந்தொழிதல் போலத் தனிமையுற்றுறையும் புன்கணமைந்த வாழ்க்கையை யானும் ஆற்றாமல் இறந்துபடுவேன் ஆவேன். அங்ஙனம் ஆற்றாமைக்குக் காரணமான ஈங்கையின் அரும்பும் புனமல்லிகை மலரும் மணலாலமைந்த உயர்ந்த திடரிலுதிர்ந்து மான்களின் வலிய குளம்பினால் மிதிபட்டழுந்துகையினாலே வெள்ளியை மூசைக் குகையிலிட்டு உருக்கிச் சாய்த்தாற் போல விருப்பமுறும்படி அவற்றினின்று தவுந்த நீர் குமிழியாக வடியும் தண்ணீரைப் பெற்று நின்ற கூதிர்ப் பருவமாகிய அதுதானும் வந்திருத்துவிட்டது. ஆதலின் ஐயனே என்னைக் கைவிட்டு நீங்காதுறைவாயாக. Natrinai padal தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. துணை இழந்த அன்றில் பறவை போல தனிமையில் துன்புறும் வாழ்க்கையைத் தன்னால் தாங்க முடியாது என்கிறாள். ஈங்கை அரும்பு, புனமல்லிகை மலர் மணல் திட்டில் உதிர்ந்து மான்களின் குளம்பால் மிதிபடும் காட்சி வெள்ளி உருக்கியது போல் உள்ளது. தெளிந்த நீர்க்குமிழிகள் குளிர்காலத்தில் வழிவது பிரிவுத் துயரை அதிகமாக்குகிறது. எனவே தலைவனைப் பிரியாமல் தன்னுடன் இருக்கும்படி வேண்டுகிறாள். பிரிவுத் துயரையும் இயற்கையின் அழகையும் ஒருங்கே சொல்லி தலைவி புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.